குழுவை போடுவீங்க, அங்கே சிபிஐ விசாரணைம்பீங்க, அந்த விசாரணைம்பீங்க, எல்லாம் அப்படியே அப்படியே கிடப்புல கிடப்புல போட்டு இதையும் திருப்பி விட்டு வேற பிரச்சனையை எங்களுக்குள்ள திணிச்சு நாங்கள் அந்த பக்கம் போன பிறகு இதை அப்படியே மறக்கடிச்சுட்டு போறதுக்கு தான். கேட்டா பெண்ணிய உரிமைங்கிறீங்க, பெண்களுக்கான முழு பாதுகாப்பு எங்க ஆட்சியில தாங்கிறீங்க. இது என்ன
தமிழக அரசு அதுக்கு தான் மூன்று பேரை பெண் ஐபிஎஸ் அதிகாரி போட்டிருக்காங்க. உண்மைதான்.
நீங்க அந்த பல்கலைக்கழகம் ஒரு குழுவை போட்டுருக்கல, அந்த பல்கலைக்கழகத்துல வேலை பார்க்குற ஆசிரியர் பெருமக்களே இருக்கிறாங்க, அந்த பேராசிரியர்களே இருக்கிறாங்க. இவர் போட்ட சார்ல ஒரு சார் அந்த சாரா இருந்தா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? அந்த தங்கச்சி கூட நீங்க வழக்கறிஞரை உள்ள விட முடியாதுன்னு எப்படி சொல்லுவீங்க? பாதிக்கப்பட்ட தங்கச்சி இருக்காங்கல்ல, அந்த தங்கச்சி என்னோட வழக்கறிஞரை வர சொல்லுங்க நான் பேசணும்னா வழக்கறிஞரை அனுமதிக்க முடியாதுன்னு எப்படி சொல்றீங்க நீங்க? இது எப்படி இருக்குன்னா தம்பி, நீங்க அங்க வேலை பார்க்கிற அந்த பல்கலைக்கழகத்துல வேலை பார்க்கிறவங்களே ஒரு குழுவா வச்சு இந்த பாதுகாப்புன்னு கட்டமைக்கிறது எப்படி? ஈழத்துல எங்களை எல்லாம் கொன்னு குவிச்ச பிறகு ஐநா ஒரு முடிவு வந்தது, போர்க்குற்றத்துக்கான விசாரணையை இலங்கை அரசே நடத்தி அதுக்கான தீர்வை கொடுத்துக் கொள்ளலாம்னு. யாரு கொலை செஞ்சானோ நீயே விசாரிச்சு உனக்கான தீர்ப்பை சொல்லிக்கன்னா எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட அணுகுமுறை அது? அதேதான் இது, அதேதான் இது. இது இதே நீங்க கடந்த காலங்களில் எதிர்கட்சியா இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் போராடினீங்க, நீங்க ஒவ்வொரு பிரச்சனைக்கும் போராடினீங்க. ஆனா நீங்க எங்களை போராடவே அனுமதிக்கலையே. இதுக்கு வெள்ளைக்காரன் எவ்வளவு மேல் இல்லையா, எங்களை அடிமைப்படுத்தி ஆண்டான். ஆனா நாங்க சுதந்திரத்துக்கு போராடுற அனுமதிவாதம் எங்களுக்கு கொடுத்தான். இது விடுதலை பெற்ற நாடுங்கிறீங்க, ஜனநாயக நாடுங்கிறீங்க, ஒரு பிரச்சனையை உருவாக்குறீங்க, பிரச்சனை நிகழ்ந்ததுன்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வு வேணும்னு போராட கூட அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க, போராட இடமும் கூட தர மாட்டேங்கிறீங்க. அப்படின்னா எவ்வளவு பெரிய கொடுங்கோன்மை ஆட்சி நடக்குது.
நாளைக்கு புத்தாண்டு இருக்கிறனால போலீஸ் பாதுகாப்பு எல்லா இடத்துக்கும் போடாங்க.
என்ன புத்தாண்டு? என்ன புத்தாண்டு கிடக்குன்னு தம்பி? என்ன உங்க வீட்டுல ஒரு பொண்ணு இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன புத்தாண்டு இருக்குன்னு சொல்லுவீங்களா? புத்தாண்டு இருக்கு, காவல் காவலர்கள் வந்து நாங்க பாதுகாப்புக்கு அனுப்புறோம், இவ்வளவு காவலர்களை எங்களை கைது பண்ணி அடைக்கிறதுக்கு போடுறீங்களே, அப்ப என்ன பாதுகாப்பு கொடுத்தீங்க அந்த பெண்ணுக்கு? இவ்வளவு காதலர் காவலர்கள் குவியறீங்க, இவ்வளவு முன்னெச்சரிக்கை அப்படி நடக்கிறீங்க, பேசக்கூடாத அளவுக்கு இது பண்றீங்க. அந்த பாதுகாப்புலாம் ஏன் அந்த தங்கச்சிக்கு? அந்த தங்கச்சிக்கு வெளியில தெரிஞ்சிருச்சு தம்பி. எத்தனை தங்கச்சிகள் சொல்ல முடியாம நிக்கிறாங்க, தப்பிச்சு போய் நிக்கிறாங்க. இந்த தங்கச்சி என்ன சொல்லியிருக்காங்க காவலர்கள்? ஏமா எதுக்குமா நீங்க எஃப்ஐஆர் பண்ண போறீங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்க போறியா, புகார் அடிக்க போறியா, அதெல்லாம் வந்ததுன்னா மீடியா கீடியெல்லாம் வரும், அங்கெல்லாம் போனா எதிர்காலம் நாசமா போயிடும், ஃபியூச்சர் ஸ்பாயில் ஆயிரும், அதெல்லாம் வேணாமான்னு அச்சுறுத்துனதா அச்சுறுத்துறதுக்காக காவல்துறை வச்சிருப்போம்.
நீ தைரியமா சொல்லு, எவன் எவன் குற்றவாளியோ அவன் மேல நடவடிக்கை எடுப்போம், இனிமேல் இந்த மாதிரி தவறுகள் நடராம நடக்காம தடுப்போம்னு சொல்றதானே காவல்துறை. அப்படி ஒண்ணும் இல்லையே. என்ன பாதுகாப்பு கொடுக்குறீங்க? புத்தாண்டுக்கு என்ன பாதுகாப்பு எங்க போய் கொடுக்க போறீங்க? அப்ப எங்களை கைது பண்ண இத்தனை ஆயிரம் போலீஸ் காவல்துறை எப்படி குவிச்சீங்க? கொடுமை இதெல்லாம். இந்த இதுல ஏதாவது வாய் திறந்து முதல்வரோ அல்லது மற்றவங்களோ யாராவது சொல்றாங்களா பாருங்க. முதல்ல என்ன ஒரு கல்வி கல்வி அமைச்சர் உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு? அவருடைய மனைவி இங்க வேலை செய்யறாங்க, அவங்கள விடுறதுக்கு அந்த மனைவியை பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க, நான் இங்கதான் வேலை செய்யறேன், என்னை கொண்டாந்து விட்டுட்டு போறதுக்கு தான் வருவார். அப்படிதான் நள்ளிரவுல நள்ளிரவுல வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாரா? அது என்ன இந்த அரசு வந்து சிசிடிவி கேமரா அங்க வேலை செய்யலைங்கிறது, எங்கெல்லாம் குற்றம் நிகழுதோ அங்க மட்டும் வேலை செய்யாம போயிருது எப்படி? எப்படி நீங்க சொல்லுங்க? இந்த சிசிடிவி இந்த கண்காணிப்பு கருவி இல்லைங்கிறத ஒரு காரணமா சொல்றது எவ்வளவு வேடிக்கையான. இந்த கருவியெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம குற்ற வழக்கு குற்றங்களை கண்டுபிடிக்கல, விசாரிக்கல, ஒரு முடிவை எட்டல, அதுக்கான தண்டனையை பெற்றுக் கொடுக்கல. இந்த கருவி கருவி இருக்கிறது கூடுதல் வலிமை, ஒரு பலம், அவ்வளவுதான். அது ஒரு ஆதரவு, அவ்வளவுதான். அதுதானே, அதையே நம்பிட்டு தான் இருந்தீங்களா? அங்க விளக்கு எரியாது, அங்க கண்காணிப்பு கருவி இருக்காது. இது இவ்வளவு பெரிய வளாகத்துக்குள்ள
அதுதான் இப்போ ஐம்பது கேமரா எக்ஸ்ட்ராவும் நான் செக்யூரிட்டி எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க,
அதான் யாராவது செத்தா தான் வருவீங்க, யாராவது பாதிக்கப்பட்டா தானே வருவீங்க. அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடின்னு ஒண்ணு இருக்குல்ல தம்பி. அப்ப ஐம்பது கருவி கூட தேவைப்பட்டிருக்கு தேவைப்பட்டிருக்கு, அப்ப யாரும் சரி செய்யல.
கூடுதலாக போட்டிருக்காங்க எல்லா இடமும்.
ஒரு அணுகுமுறை தானே நடந்துருச்சு. அதுக்காக உளமாற நாங்க வருந்துறோம். இனிமேல் இது மாதிரி தவறு நடக்காம நாங்க பார்த்துக்கிறோம். இது உடனடியாக அந்த குற்றவாளிகளை யார் யாருன்னு விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கிறோம். நீங்க நீங்க பாதுகாப்பா உணருங்க, நீங்க அச்சப்பட தேவையில்லை, உங்களுக்காக நாங்க இருக்கிறோம் அப்படின்னு ஒரு ஆறுதல் மொழி கூட இல்லை. என்ன பண்ணிடுவாங்க இவங்க அப்படிங்கிறது யாரையும் போராடவும் அனுமதிக்கிறது இல்லை. எல்லாம் இந்த அதிகாரங்கள் வந்து நிலையானதுன்னு நினைக்கிற வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புலிகுவதா மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவாங்கிறதான். நம்மளே இருக்க போறோம் அப்படின்னு ஒரு மதப்பு தான், ஒரு மிதப்பு. வேற என்ன சொல்லுங்க?
இந்த விஷயத்தை பத்தி உதயநிதி ஸ்டாலினும் முதலமைச்சர் எந்த ஒரு எதுவுமே அறிக்கை எதுவுமே எதுவும் வரல.
நீங்க கேளுங்க, ஏன் சொல்லல? புரட்சி பெண்ணுக்கு ஆயிரம் கொடுக்குறீங்களா? ஒரு பெண்ணு புரட்சி பெண்ணு இப்படி சிதைக்கப்பட்டிருக்காள், அது அவ புரட்சி பெண் இல்லையா, வறட்சி பெண்ணாவ? அதான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா பெண்களுக்கு என்ன முடிஞ்சது? ஒரு வளாகத்துக்குள்ள உயர் கல்வி படிக்க வர இவ்வளவு பெரிய படி இவ்வளவு தேர்வு பண்ணி இவ்வளவு பெரிய தகுதியை பெற்று உள்ள வந்து படிக்க வர பெண்ணுக்கே பாதுகாப்புனா இல்லைன்னா, சாலையில சாதாரணமா வேலைக்கு போய் திரும்புற அக்கா தங்கச்சிங்க, பேருந்துகள்ல இரவுல தனியா நடந்து போற வாகன வசதி இல்லாத தானிக்கு கூட காசு கொடுத்து போக முடியாத தங்கச்சிகள் அக்காக்கள் என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? இவ்வளவு பேரு நாங்க சத்தம் போட்டே நீங்க காது கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதை கவனிக்க மாட்டீங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. என்ன சொல்றது?